இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு வீடியோ, வருமானம். வருமானம் எப்படி சம்பாதிக்கிறது, ஒரு வருஷத்தில் 1 கோடி எப்படி வருமானம் செய்ய முடியும், எப்படி வருமானம் பண்ணுறாங்க, எப்படி இன்கம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோவை நாம் இன்னைக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, ஜாப்னா என்ன, பிஸ்னஸ்னால் என்ன? ஜாப் அப்படிங்கிறது கூட்டல் கணக்கு, நமக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லணும்னா. பிஸ்னஸ் அப்படிங்கிறது பெருக்கல் கணக்கு. ஒரு ஜாப் அப்படிங்கிறது கூட்டல் கணக்கு, 100 + 100 எவ்வளோ வரும்? 200. அதே பிஸ்னஸ் அப்படிங்கிறது 100 இன்ட்டு 100 பெருக்கல் கணக்கு. 100 இன்ட்டு 100 எவ்வளோ வரும்? 10,000. ஸோ 200 10,000த்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சதுன்னா அதுதான் பிஸ்னஸ். 15,000 மாதத்துக்கு சம்பளம் வாங்குறோம்னா வருஷத்துக்கு 1,80,000 ரூபாய் மட்டும்தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும். பிஸ்னஸ் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் 1 கோடி வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஜாப் அப்படின்னா என்ன, பிஸ்னஸ் அப்படின்னா என்னன்ற ஒரு வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, மிடில் கிளாஸ் ஹை கிளாஸ் வித்தியாசம் நாம் செலெக்ஷன் பண்ணுற வருமானத்தில் தான் இருக்குது. நம்ம வேலை பண்ணுறோமா பிஸ்னஸ் பண்ணுறோமான்றது தான் முக்கியம். பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்குது. கம்பெனியில் பிஸ்னஸாக ஜாயின் பண்ணுங்கள். ஜாப்புக்கு வேலைக்கு யாரும் ஜாயின் பண்ணாதீங்க. பிஸ்னஸில் ஜாயின் பண்ணி ஒன்று பார்ட்னராக ஜாயின் பண்ணலாம், இல்லை அதில் ஒரு மார்க்கெட்டிங்காக ஜாயின் பண்ணலாம். இந்த மாதிரி பிஸ்னஸ் லைனில் போனீங்கன்னா உங்கள் life future job middle class, business தான் ஹை கிளாஸ். ஸோ நீங்கள் இதுக்கு மேலே உங்களுடைய நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ பிஸ்னஸாக ஜாப்பா அப்படிங்கிறத நீங்களாக செலக்ட் பண்ணீங்களா உங்களுடைய ஃபியூச்சர் மிடில் கிளாஸாக ஹை கிளாஸா அப்படின்றதில் உங்களுக்கு ஒரு தெளிவான ரிசல்ட் கிடைச்சிரும். Okay, thank you.